காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடிருந்தா வருகிறேன், சுட்ட மண்ணிலே மீனாக மனம் விட்ட வெளியிலே வாடுதடி அப்படின்னு எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது. இந்த பாடலை பாடி சரிகமபா சீசன் 5 நிகழ்ச்சியில ஒரு போட்டியாளரா தெரிவாயிருக்கக்கூடிய எங்களுடைய ஈழத்தை சேர்ந்த ஒரு சகோவினுடைய ஸ்டோரியை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. இது மட்டும் இல்லாம எங்களுடைய ஈழத்தை சேர்ந்த இன்னும் 2 சகோ அண்ட் சகோதரி, மொத்தமாக 3 பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. அவங்கள பற்றியும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. முதலாவதாவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எங்களுடைய ஈழத்துல கிழக்கு மாகாணத்துல இருக்கக்கூடிய அம்பாறை அப்படின்ற மாவட்டத்துல திருக்கோயில் அப்படின்ற பகுதியில ஒரு சின்ன கிராமமா இருக்கக்கூடிய விநாயகபுரம் அப்படின்ற பகுதியில இருந்து சுகிர்தராஜா Sapeshan அப்படின்ற ஒரு சகோ, கிட்டத்தட்ட அவருக்கு 29-30 வயதாகி கொண்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சகோ இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு பிரபல்யமான தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லலாம், அதாவது ஜீ தமிழ். இந்த ஜீ தமிழ் தொலைக்காட்சியில இடம்பெறக்கூடிய பாட்டு நிகழ்ச்சியான சரிகமபா சீசன் 5ல வந்து இந்த Sapeshan அப்படின்ற சகோ வந்து ஒரு போட்டியாளரா வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்படி செலக்ட் ஆனார் அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே பாடியிருந்த அந்த காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அப்படின்ற அந்த பாடலை பாடி மிக பிரபல்யமான பாடகர்கள் முன்னாடி பாடியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் பிரகாஷ், ஸ்வேதா மோகனாக இருக்கட்டும், அடுத்தது ஸ்ரீனி அவர்கள் முன்னாடி இந்த பாடலை பாடி தெரிவு செய்யப்பட்டது ஒரு சந்தோஷமான விடயம் அப்படின்னு சொல்லலாம். அவர் பாடிக்கொண்டிருக்கும் போது அவர் அறியாமலே வந்து அழுக வந்துட்டு அப்படின்னு சொல்லலாம். பாடிக்கொண்டிருக்கும் போது ஜட்ஜஸ் வந்து கிரீன் லைட் வந்து கொடுத்த உடனே ஒரு உள்ள இருந்து ஒரு கவலை, அழுகை, சந்தோஷம் எல்லாம் கலந்த ஒரு சந்தோஷத்துல வந்து அவர் அறியாமலே அந்த இடத்தை வந்து பாடி கொண்டிருக்கும் போது விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். அழுது கொண்டே விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்று சொன்னா இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட சின்ன வயசுல இருந்தே பாடணும், பெரிய பாடகராகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்து கொண்டே இருந்திருக்கிறாரு. இந்த சமயத்துல வந்து அவர் தெரிவு செய்யப்பட்டது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஈழத்துல இருக்கக்கூடிய எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. அதாவது இவர் 2013ல எங்களுடைய ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய சக்தி டிவியில வந்து இடம்பெறக்கூடிய ஒரு பாட்டு நிகழ்ச்சியில சக்தி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டு இரண்டாவது இடத்தையும் வந்து பெற்றிருந்தாரு. 2013 அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு முன்னாடி போன வருஷம் இடம்பெற்றிருந்த சரிகமபா நிகழ்ச்சியிலையும் வந்து கலந்து கொண்டிருந்தாரு. ஆனா அந்த ஆடிஷன்ல வந்து அவர் செலக்ட் ஆகல. அதனை தொடர்ந்து மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து இந்த சீசன்லையும் வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி இப்ப வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்படி எங்களுடைய ஈழத்துல இருந்து இப்படி நிறைய பேர் வந்து பெருமைகளை சேர்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக சுகிர்தராஜா Sapeshan அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளைஞரை குறிப்பிடலாம். அதே மாதிரி இதுக்கு முதல் இடத்த சரிகமபா நிகழ்ச்சியில வந்து கில்மிசா வந்து டைட்டில் வின்னர் ஆகி இருந்தாங்க. அதே மாதிரி பேர்டன் வந்து ஒரு ஈழ தமிழன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாகிசன் ராசையாக இருக்கட்டும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி ஈழத்துக்கு பெருமை சேர்த்து கொடுக்கும் போது அதை பார்க்குற எங்களுக்கு வந்து ஒரு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. பொதுவா இளைஞர்கள் அப்படின்னு சொல்லும்போது 20 இருந்து 30க்குள்ள பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய கவலைகள் இருக்கும். குடும்பத்தை பார்த்துக்கணும், அடுத்தது நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும், தங்கச்சி இருக்காங்க அப்படின்னு சொன்னா தங்கச்சிக்கு திருமணம் முடிச்சுக்கணும், அவங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்ற நிறைய கவலைகள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அது தவிர நம்ம ஒரு கனவை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். உதாரணத்துக்கு இந்த Sapeshan சகோவினுடைய ஒரு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா அவரு பாடல் எப்படியா சின்ன வயசுல இருந்து அவருக்கு ஒரு ஆசை, எப்படி பாடகராகி ஒரு பெரிய ஒரு ஆளா பாடல் துறையில வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா வரணும் அப்படின்ற ஒரு கனவு. அதை தொடர்ச்சியா முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து எப்படி விட்டுருவோம் அப்படின்ற நிலைமைக்கும் போயிருக்கலாம். சுற்றி இருக்கிறவங்க வந்து அம்மா அப்பாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, அவன் பாட்டு பாடிக்கிட்டே திரிகிறான், ரோட்ல தான் தெரிய போறான் அப்படின்ற மாதிரியும் கதைப்பாங்க. அதை கேட்டுக்கொண்டு எங்களுடைய அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா ஒரு வேலைக்கு போ அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. இது வந்து இளைஞர்கள் நிறைய பேர் ஒரு அனுபவித்திருக்கக்கூடிய ஒரு எல்லார வீட்டிலையும் இடம்பெறக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவர வீட்டிலையும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். Sapeshan சகோவினுடைய அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களும் மகன் ஜெயிச்ச ஒரு வின் பண்ண வெற்றி பெற்ற அந்த சந்தோஷத்துல வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட பேசும்போது அவங்க அழுது கொண்டே வந்து கதைக்கிறாங்க, மகன் ஜெயிச்சது சந்தோஷம், சின்ன வயசுல இருந்தே பாட்டு பாடணும் அப்படின்றது எனி டைம் என்னட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான், பாட்டு பாடணும் பாட்டு பாடணும் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி எனி டைம் சொல்லிக்கிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி அவங்களோட அம்மா சொல்றாங்க. அதனை தொடர்ந்து இவர் வந்து ஜஃப்னால ஒரு ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு சொல்லிதான் அம்மாட்ட வந்து போய் சொல்லித்தான் இந்தியாவில் இடம்பெறக்கூடிய அந்த நிகழ்ச்சி வந்து போயிருக்கிறார் அப்படின்னு இந்த மேடையில வந்து சொல்லியிருந்தாரு. எப்படியோ எங்களுடைய நாட்டை சேர்ந்த எங்களுடைய மாகாணத்தை சேர்ந்த Sapeshan ப்ரோ வின் பண்ணது, அதாவது ஒரு போட்டியாளரா தெரிவு செய்யப்பட்டது எங்கள் எல்லோருக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இதே போல இன்னொரு இளைஞர் வந்து எங்களுடைய ஈழத்தை சேர்ந்தவர் தான் இப்பொழுது சுவிஸ்ல வந்து இருந்து கொண்டிருக்கிற இளைஞர். அவரும் இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கு பற்றி ஒரு போட்டியாளரா இந்த சரிகமபா சீசன் 5ல வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றது ஒரு சந்தோஷம் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முதல் இலங்கை அப்படின்று அல்லது எங்களுடைய ஈழத்துல இருந்து சுவிஸுக்கு வந்து போயிருக்கிறாங்க ஃபேமிலியோட. ஃபேமிலி அப்படின்னு சொன்னா இவருக்கு பிரசான் அப்படின்ற இந்த இளைஞர் வந்து 3 தம்பிமார், அம்மா அப்பா, மொத்தமாக 6 பேர் வந்து இந்த ஈழத்துல இருந்து சுவிஸுக்கு வந்து போறாங்க. அங்க போய் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க, அகதியா வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அங்க இருந்து ஒரு இளைஞன் இந்த இந்தியாவில் இடம்பெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில பங்கு பற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கு பற்றி இந்த ஆடிஷன் அப்படின்னு சொல்லலாம், அந்த ஆடிஷன்ல பங்கு பற்றி இந்த பாடல் ஆரம்பிக்கும் முதலே அவர் வந்து எப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இதுல வந்து நான் செலக்ட் ஆவேனா ஆக மாட்டேனா அப்படின்ற தெரியல, ஆனா செலக்ட் ஆனேன் அப்படின்னு சொன்னா குறிப்பிட்ட நாள் தான் இருப்பேன், தொடர்ச்சியா பாட முடியாத ஒரு நிலைக்கு நான் தள்ளப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, ஈழத்தினுடைய அதாவது இலங்கையினுடைய குடியுரிமையும் இல்லை, சுவிஸினுடைய குடியுரிமையும் இல்லை. அப்படின்றப்ப வந்து ஒரு டிராவல் டாக்குமெண்டை வச்சு தான் இந்த பாடல் நிகழ்ச்சியில வந்து இந்தியாவுக்கு வந்து கலந்து கொண்டிருக்கிறார் இந்த பிரசான் அப்படின்ற பையன் அப்படின்றது ஒரு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் அப்படின்னு சொல்லலாம். என்ன இருந்தாலும் திறமை வச்சுக்கொண்டு இந்த இளைஞன் வந்து இந்த பாடல் நிகழ்ச்சியில பங்கு பற்றி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றது எங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. இந்த இளைஞருக்கும் வந்து சின்ன வயசுல இருந்து பாடணும் அப்படின்றது ஒரு கனவா இருந்திருக்கு. இவருடைய அப்பப்பா கிட்ட இருந்துதான் இவருக்கு வந்து பாடல் திறமை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவருடைய அப்பப்பா வந்து சூப்பரா பாடக்கூடிய ஒருத்தர் அப்படின்றதுனால அந்த பாடல் திறமைகளை வந்து அப்பப்பா அவருக்கு சொல்லி கொடுத்து அதன் மூலமா தான் இவருக்கு வந்து இந்த பாடும் திறமை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு. இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, ஒரு அந்த இலங்கையினுடைய நாட்டினுடைய குடியுரிமையும் இல்லாமல் சுவிஸினுடைய குடியுரிமையும் இல்லாமல் ஒரு இளைஞன் இருக்கிறப்ப எவ்வளவு ஒரு கவலை ஏற்படும் அப்படின்றத நம்ம உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு அந்த வீடியோவில. இந்த பிரசான் அப்படின்ற அந்த இளைஞர் வந்து தொடர்ச்சியா பாடணும் அப்படின்னு சொன்னா சுவிஸ்ல இருக்கக்கூடியவங்க யாராவது முன் வந்து உதவி செய்யற சமயத்துல அவர் தொடர்ச்சியா அந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றுவாரு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஜூன் மாசம் 3ஆம் தேதியோட வந்து இவர் சுவிஸுக்கு போகணும் அப்படின்ற ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இன்னும் ஒரு சகோதரியும் இந்த சரிகமபா சீசன் 5 நிகழ்ச்சியில வந்து பங்கு பற்றி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க ஒரு போட்டியாளர் அப்படின்றதுல சந்தோஷம். அதாவது யாழ்ப்பாணத்தினுடைய நாதஸ்வர கலைஞர் ஒருவருடைய மகள் தான் இந்த போட்டியில பங்கு பற்றி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படி மொத்தமாக இதுவரைக்கும் 3 பேர் வந்து இந்த சரிகமபா சீசன் 5ல ஈழத்தினுடைய பாடகர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இன்னும் நிறைய பேர் நிறைய இடங்கள்ல வந்து தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம். இனி தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு வாரமும் பாடுவாங்க. அவங்க பாடுற சமயங்கள்ல நம்ம எல்லோரும் எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களும் ஈழத்தை சேர்ந்த இந்த சகோதரர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தொடர்ச்சியா வழங்கி கொண்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.